தமிழக வெற்றிக் கழகத்தின் பம்மல் பகுதி இளைஞரணி தலைமை சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் பம்மல் பகுதி இளைஞரணி தலைமை தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அறுசுவை வழங்கும் நிகழ்ச்சி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞரணி தலைமை அனகை எம் சுரேஷ் தலைமையில், பம்மல் பகுதி இளைஞரணி தலைமை தீபக் முன்னிலையில், பம்மல் பகுதி இளைஞரணி பிரவீன்குமார் மற்றும் விஸ்வா ரிஷிவேத் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் வி குமார் அவர்கள் கலந்து கொண்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு மற்றும் இனிப்பு வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். உடன் நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் சுனிதா ரமேஷ், மாவட்ட ஒன்றியம் சங்கர், செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள் மற்றும் சார்பு அணி உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
அங்க அங்க போங்க, அந்த பக்கம் இருக்கு பாருங்க.
அங்க அங்க போங்க, அந்த பக்கம் இருக்கு பாருங்க.